12ஆம் வகுப்பு கணிதம் chapter 4 நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி 4.1 வினா எண் 6. பின்வருவனவற்றிற்கு சார்பகம் காண்க. Subdivision 1, f of x equal to sine inverse of x square plus 1 by 2x கணக்கில் கொடுத்துருக்கிறது. சார்பங்கிறது என்னென்னா, ஒரு வளைவரை சமன்பாடு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த வளைவரை சமன்பாடானது எக்ஸ் அச்சில் எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் சார்பகம்னு சொல்கிறது. இப்போ சாதாரணமாக கோணம் கொடுத்துருந்தாங்கன்னா, கோணம் கொடுத்தால் நமக்கு இடைவெளி என்னென்னா -π/2, அதுலேருந்து +π/2 வரைக்கும் இடைவெளி. இதே மதிப்பு கொடுத்தா -1லேருந்து +1 வரைக்கும். சைன் 90ன்னா +1, சைன் -90ன்னா -1. அந்த ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா சைன் இன்வர்ஸுக்கு தான் நம்ம இப்போ பார்க்குறது. சைன் இன்வர்ஸை பொறுத்த வரைக்கும் கோணம் கொடுத்தால் -π/2லேருந்து +π/2 வரைக்கும். அதே மதிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா -1லேருந்து +1 வரைக்கும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா கோணம் கொடுக்கல, மதிப்பு தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இடைவெளி எதை எடுத்துக்கிறதுனா இதை தான் எடுத்துக்கணும். அதாவது கணக்கில் கொடுத்துருக்கிற இந்த மதிப்பு எக்ஸோட மதிப்பானது -1க்கும் +1க்கும் நடுப்புற இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பிராக்கெட் இந்த மாதிரி இருக்கிறதுனால less than or equal to x square plus 1 by 2x less than or equal to 1 இப்படி எழுதணும். மூடிய இடைவெளி கொடுத்துருந்தாங்கன்னா less than or equal to less than or equal டுன்னு வரும். சரி, ஃபஸ்ட்டு இதை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுப்போம். ஒன்று வந்து -1லேருந்து less than or equal to x square plus 1 by 2x, இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு என்னென்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 by 2x less than or equal to 1. ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிறோம். ஒரு பாதி இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது ஒரு பாதி. அடுத்த இன்னொரு பாதி என்னென்னா இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது. இந்த ரெண்டுத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். முதல்ல இங்கே வருவோம். இதில் ரெண்டு பக்கமும் ஒரு ஒன்றை கூட்டுறோம். -1ஓட ஒரு +1 less than or equal to x square plus 1 by 2x, இதோட ஒரு +1. -1 +1 0 ஆகிடும். இந்த பக்கத்தில் 2x மீசியம் எடுத்துகிட்டு குறுக்க பெருக்கிறோம். 1 into x square plus 1 x square plus 1, 2x into 1 2x. அடுத்தது 2xஐ குறுக்க பெருக்கணும்னா 0 இன்ட்டு 2x 0ன்னு வந்துடும். இங்கே மீதி என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2x plus 1. இது எதோட ஃபார்முலா அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயர். இதை விரிவு பண்ணோம்னா இது வரும். ரெண்டு பக்கமும் ரூட் எடுத்தோம்னா 0வுக்கு ரூட்டு 0 தான். இந்த பக்கம் ரூட் எடுத்தோம்னா ஸ்கொயர் போயிடும், எக்ஸ் ப்ளஸ் 1 மட்டும் இருக்கும். ப்ளஸ் 1 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 1 ஆகிடும். Minus 1 less than or equal to x. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இந்த பக்கம். இப்போ இந்த இடத்துல ப்ளஸ் 1 இருக்குது. 0 ஆகணும்னா ரெண்டு பக்கமும் என்ன செய்யணும்? ஒரு மைனஸ் 1 சேர்க்கணும். இந்த பக்கத்துலேயும் ஒரு மைனஸ் 1 சேர்க்குறோம். அதே போல் இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 பை 2x இதுலேயும் ஒரு minus 1 less than or equal to 1 minus 1 0. இந்த பக்கம் 2 எக்ஸை மீசிமாக எடுத்துக்கிட்டு குறுக்க பெருக்கிறோம். 1 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 x square plus 1 minus 1 into 2x 2x. 2 எக்ஸை குறுக்க பெருக்கணும்னா 0 இன்ட்டு 2x திருப்பி 0 தான் வரும். இங்கே மீதி என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2x plus 1. இது எதோட விரிவு அப்படின்னா எக்ஸ் மைனஸ் 1 அதோட whole square less than or equal to 0. ரெண்டு பக்கமும் ரூட் எடுத்தோம்னா 0வுக்கு ரூட் எடுத்தால் 0 தான். எக்ஸ் மைனஸ் 1 ஸ்கொயருக்கு ரூட் எடுத்தோம்னா எக்ஸ் மைனஸ் 1. மைனஸ் 1 அந்தாண்ட கொண்டு போயிட்டோம்னா x less than or equal to minus 1 அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 1. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா மைனஸ் 1ங்கிற மதிப்பு less than or equal to x, அதே எக்ஸுங்கிறது less than or equal to 1. ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிடுறோம். எக்ஸோட மதிப்பு எதுக்குள்ளே இருக்குது? மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 1 வரைக்கும். எக்ஸோட மதிப்பு பிலாங்ஸ் டு மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 1 வரைக்கும். ஏன் இந்த ப்ளஸ் 1 மைனஸ் 1 சேர்த்து சொல்கிறோம்னா இந்த ப்ராக்கெட் போடுறதுனால. இந்த ப்ராக்கெட் போட்டோம்னா அந்த நம்பரையும் சேர்த்துக்கணும். லெஸ் than R equal டுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? லெஸ் than R equal to அப்படின்னா இந்த நம்பரும் உண்டு, இந்த நம்பரும் உண்டு. இந்த ஈக்குவல் டு வர்றதுனால இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டுக்கிறோம். இதுதான் இதனுடைய சார்பகம். சப்டிவிஷன் 2ல் g of x equal to 2 sine inverse of 2x minus 1 minus pi by 4. நமக்கு எக்ஸோட மதிப்பு தானே வேணும். எக்ஸோட மதிப்பு சைன் இன்வெர்ஸ். சைன் இன்வெர்ஸ் அப்படிங்கிறப்ப நமக்கு என்ன வரும்னா நம்பர். இந்த இடத்துல என்ன இருக்கும்னா நம்பர் தான் இருக்கும். நம்பர் இருந்தால் இடைவெளி எதுக்குள்ளே இருக்கும்? மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 1 வரைக்கும் இருக்கும். அதை தான் இங்கே எழுதிக்க போகிறோம்.
இந்த 2x minus 1 அப்படிங்கிறது மைனஸ் 1க்கும் ப்ளஸ் 1க்கும் நடுப்புற இருக்கும். ரெண்டு பக்கமும் என்ன செய்ய போகிறோம்? ஒரு 1 கூட்ட போகிறோம். இந்த பக்கமும் ஒரு 1 கூட்டுறோம். 2x plus 2x minus 1ஓட ஒரு 1 கூட்டுறோம். இங்கே இருக்கிற 1ஓட ஒரு 1 கூட்டுறோம். 1 மைனஸ் 1 0, மைனஸ் 1 ப்ளஸ் 1 0 ஆகிடும். இங்கே 1 1 2. எல்லாத்தையும் என்ன செய்ய போகிறோம்? ரெண்டால் வகுக்க போகிறோம். 0வை ரெண்டால் வகுத்தா 0, இதை ரெண்டால் வகுத்தா எக்ஸு, இதை ரெண்டால் வகுத்தா 1. அப்போ எக்ஸோட மதிப்பு எதுக்குள்ளே இருக்குது? 0வுக்கும் 1க்கும் இடையில் எக்ஸோட மதிப்பு இருக்குது. லெஸ் ஆர் ஈக்குவல் டு கொடுத்துருக்கிறதுனால இந்த ப்ராக்கெட் போடணும். இதுதான் இதனுடைய சார்பாகும். அவ்வளோதான்.